ும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே நிறைந்த நேயர்களே பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி தமிழ் வருடத்தில் விசுவாபு வருடம் ஆடி மாசம் இருபத்தி எட்டாம் நாள் புதன்கிழமை சந்திர பகவான் இன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் மேல பகல் ஒரு மணி வரைக்கும் போயிட்டு இருக்காரு பிறகு ரேவதி நட்சத்திரத்துல அனுக்கிரகம் அனுப்புற இன்னைக்கு என்ன விசேஷம்னா திருத்தணி முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு பால் அபிஷேகம் இன்னைக்கு முருகனுக்கு பால் அபிஷேகம் பண்றது விசேஷம் இன்னைக்கு திருத்தணி முருகனுக்கு அவ்வளவு விசேஷமான நாள் இந்த பால் அபிஷேகம் செய்யறதுனால ரொம்ப நாளாக குழந்த பாக்கியம் இல்லாத வாழ்க்கை குழந்தை பாக்கியம் கிடைக்கும் குடும்பத்துல ஒரு சந்தோஷம் உண்டாகும் மேஷராசி என்பர்களே இதனால் அற்புதமான நாள் சந்திர பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கார் சனி பகவானும் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கார் உங்களுக்கு புதன் பகவான் ரொம்ப சாதகமா இன்னைக்கு இருந்து நன்மைகள் தர பிசினஸ் தொடர்பான பயணங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக அமையும் இந்த யங்ஸ்டர்ஸ் ஒரு வேலை வாய்ப்புக்கு ட்ரை பண்றாங்க அப்படின்னா இன்னைக்கு இன்டர்வியூ நேர்முக தேர்வில் கலந்து கொண்டா உங்களுக்கு தான் வேலை வேலைன்றுவாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும் பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும் செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் உட்கார்ந்து இருக்கார் இந்த நாள் ஹெல்த் ரிலேட்டட் விஷயத்தில் மட்டும் இந்த மேஷராசிக்காராக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியிருக்கே தவிர மற்றபடி அற்புதமான நாள் வேலை வாய்ப்புக்கு நல்ல நாள் பிஸ்னஸில் லாபகரமான நாள் கல்வியில் ஆன்லைன் எஜுகேஷனில் ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணணும் இப்போது அந்த கோர்ஸ்னால உங்களுக்கு பிற்காலத்தில் மிகச்சிறந்த எதிர்காலம் அமையும் கணவன் மனைவி கிடையிலே ஒரு நல்ல அந்யோனியம் இருக்கும் உனக்கு தான் எனக்கு நீ பொருத்தமான ஜோடியை கடவுள் எப்படி அப்படின்னு சந்தோஷமா பேசி நடக்கும் அது வேற விஷயம் பேச்சில் உனக்காக கடவுள் என்னை படித்திருக்கிறார் பேசும்போது ஒரு சந்தோஷம் தான் குடும்பத்தில் அப்படி இருக்கும் ரிஷபராசி என்பர்களே இது மிக மிக சந்தோஷமான நாள் அனுபவத்தினால வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்க போறோம் வாழ்க்கையில் முதல் முறையா கஷ்டம் வரும்போது கஷ்டமேன்னு தோணும் அடுத்தடுத்து கஷ்டம் வரும்போது பழகி போயிடும் ஆமா இந்த பிரச்சனை இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு கடந்து போயிட்டே இருப்பாங்க அதுதான் நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க இதுவும் கடந்து போகும் அப்படின்னா இன்னைக்கு இந்த தனஸ்தானம் வலுத்து இருக்கு இல்லையா உங்களுக்கு நல்ல வருமானம் வரும் எப்படி வருமானம் கொண்டு வருதுன்னு இப்ப உங்கள்ட்ட கத்துக்கணும் பல்வேறு வகையிலும் முயற்சி பண்ணுவீங்க நல்ல வருமானம் கொண்டு வருவதற்கு எல்லா வகையிலும் முயற்சி பண்ணுவீங்க பூமியினால் ஆதாயம் பூர்வீக சொத்தினால் ஆதாயம் உடன்பிறந்த சகோதரர்களினால் மனசுக்கு சந்தோஷம் இப்படி எல்லா வகையிலும் ரொம்ப நல்லா இருக்கும் சிலருக்கு காதல் கைகூடக்கூடிய ஒரு நாள் குடும்பத்தில் பிரிஞ்சிருந்தவங்க இப்ப மீண்டும் சேருவாங்க சிலருக்கு மூச்சு சம்பந்தமான பிரச்சனை உடம்புல இருக்கும் எதிர்பார்க்கிற வேலை கிடைக்கும் அடிச்சாம்பாரு அப்பாயின் அப்படின்னு சந்தோஷப்பட்டு

பொருளாதார ரீதியாக உங்களுக்கு எவ்வளவு நெருக்கடி இருந்தாலும் மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய முயற்சி அமையும் மாணவர்களுக்கு ஆசிரியர்களுடைய சப்போர்ட் கிடைக்கும் படிப்புல படு சுட்டியா வர போறீங்க புரியாத பாடம் கூட புரியும் நீங்க உட்கார்ந்து படிக்கணும் பாடத்துல நல்ல மதிப்பெண் பெற புரியும் கடகராசி அன்பர்களே இந்த நாளில் சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்க சனி பகவானும் ஃபாரின்ல வேலைக்கு முயற்சி பண்ணுவீங்க அற்புதமாக ரெண்டுல கேது பகவான் பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபடணும் அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமலாம் பெருக வேண்டின் கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய தெற்கை சென்று பொற்பதம் பணிந்து வாரு பொயிலை கண்ட உண்மையின்னு கடதாசன் எழுதுறார் பிள்ளையார்பட்டி விநாயகரை பற்றி அவரை போய் நமஸ்காரம் பண்ணி பாருங்க பெரிய பலன் கிடைக்கும் கைமேல பலன் கிடைக்கும் அதுவும் கரசை கரணத்தில் பிறந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் பன்னெண்டு ராசிக்காராலும் சரி உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு கரசை கரணம் போட்டிருந்தாலே பிள்ளையார்பட்டிக்கு போயிடணும் பிள்ளையாரை போய் நமஸ்காரம் பண்ணணும் அன்னைக்குலேருந்து வாழ்க்கையில வெற்றி முகம்தான் உங்களுக்கு நீங்க பிசினஸ் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க இந்த ஷேர் மார்க்கெட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கூடும் ஒரு நல்ல நாளா இந்த நாள் உங்களுக்கு அமைய சிம்மராசி சிம்ம ராசி என்பர்களே சந்திர பகவான் இன்னும் எட்டாம் இடத்துல போயிட்டு இருக்கார் எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தது யாரு அப்படின்னு கேட்ட மாதிரி சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார் சிலருக்கு வேலை விஷயத்தில் திடீர்னு ஒரு வேலை மாற்றம் ஏற்படும் ஆஃபீஸில் மேனேஜரை கண்டாலே ஒரு எரிச்சல் வரும் எதுக்கு எடுத்தாலும் என்கிட்ட தான் வேலையை கொடுக்குறான் அப்படின்னு தோணும் எவ்வளோ பேர் இருக்காங்க ஆஃபீஸில் என்னத்தான் வெரைட்டி வெரைட்டி வேலையை கொடுக்குறாரு அப்படின்னு அவரை பார்த்தாலே தோணும் எந்த கருத்து இருந்தாலும் வெளியே சொல்ல முடியாது அதே நேரத்தில் உங்களுக்கு ஃபினான்ஷியலா எதிர்பார்க்கிற விஷயங்கள் எல்லாம் கடவுள் கொடுப்பாரு உங்கள் பிள்ளைகளுடைய சப்போர்ட் நல்லா இருக்கும் கல்யாண விஷயம் நல்லபடியாக கூடி வரும் புதிய வாகனங்கள் வாங்குற சிந்தனைகள் இன்னைக்கு பெருகும் ஆனால் இன்னைக்கு பயணங்களை அவாய்ட் பண்றதுதான் நல்லது உங்களுக்கு கண்ணிராசி என்பர்களே கண்ணிராசிக்காரர்களுக்கு நிறைய பேர் நீங்க உங்களை தேடி வருவாங்க சார் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா என்ன பதில் சொல்லணும் சார் ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லி பழகணும் சிலருக்கு என்னத்த சார் வாழ்க்கை ஏன் சார் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமோன்னு தோணுது அப்படி சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா என்ன ஆகும் நீங்க பார்க்குற ஆளெல்லாம் நல்லா இருக்கீங்களா நீங்கள் யார்டெல்லாம் கேட்குறீங்களா ரோட்டில் பார்க்குறவங்கலாம் இன்னைக்கு புலம்பி தள்ளக்கூடிய நாளாக இருக்கு அதே சமயத்தில் நீங்கள் தன வருமானம் பெருகும் குடும்பத்தில் சுப செய்தி தேடி வரும் பிசினஸ்ல முன்னேற்றம் உண்டு துலாம் ராசி என்பர்களே உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி சேரக்கூடிய நல்ல நாள் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும் உயர் பதவிகள் கிடைக்கும் வெளிநாட்டு வாய்ப்பு கைகூடும் பிசினஸ்ல ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமா நீங்க இருப்பீங்க கல்வி முயற்சிகளில் நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது இன்னைக்கு நடக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே பூர்வ புனிய ஸ்தானத்தில் சந்திர பகவானும் சனி பகவானும் இருக்கிறதுனால இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்யணும் குலதெய்வ வழிபாடு தான் சிறந்தது உங்களா குழந்தை பாக்கியம் வாழ்க்கை நீங்கள் குழந்தை பாக்கியம் உண்டு இது நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் பிசினஸ்ல இன்னைக்கு அழவா இன்வெஸ்ட் பண்ணிக்கணும் மாணவர்கள் படிப்பில் அதிக கான்சென்ட்ரேட் பண்ணணும் தனுசுராசி என்பர்களை நல்ல தன வருமானம் பெருகும் மனோதைரியம் பெருகும் ஆனால் மாணவர்களுக்கு படிப்பில் அதிக கவனம் இன்னைக்கு தேவைப்படுறது வீட்டில் என்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் சின்ன ரிப்பேர் ஒர்க் இருந்தாலும் சரி சரி பெரிய அம்மாவின் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கணும் மகர ராசி என்பர்களே வருமானம் பெருகும் செல்வாக்கு பெருகும் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும் பயணங்கள் வெற்றிகரமாக அமையும் சர்வீஸ் செக்டர்ல இருக்கிறவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு கும்பராசி என்பர்களே முருகப்பெருமான் வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை தரும் முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணணும் இப்போ பரிகாரம் பண்ணிடப்படாது முருகப்பெருமானுக்கு இந்த பரிகாரம் பண்றேன்னு கூடாது இன்றைய தினத்துல முருகனுக்கு பிரார்த்தனை செய்யணும் மனதால பிரார்த்தனை பண்ணுங்க என்ன பிரார்த்தனை இருந்தாலும் என்ன கஷ்டம் இருந்தாலும் முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார் வியாபாரத்துக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் கல்வியில் நல்ல அபிவிருத்தி இன்னைக்கு உண்டு நல்ல நாள் மீனராசி என்பர்களே புதிய வீடுமனை வாங்குறதுக்கு யோகம் இன்னைக்கு உண்டு லைஃப் பார்ட்னர் வழியில சொத்துக்கள் வரும் காதல் விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைக்கும் படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும் சிலருக்கு கண் திருஷ்டி கண் கோளாறுகள் இன்னைக்கு இருக்கலாம் நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா